எல்லாத்துக்கும் வணக்கங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து சத்தியமங்கலத்தில் இருக்குங்க. சத்தியமங்கலம் டு பண்ணாரியம்மன் கோயில் போகிற வழியில் சிக்கரசம்பாளையம் அப்படிங்கிற பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7.5 HP service ஒன்று இருக்குது இந்த காட்டில். இப்போ வந்து வாழை ஊனியிருக்காங்க, அதாவது வாழைக்கன்று ஊனியிருக்காங்க. சுற்றியும் ஃபென்சிங் போட்டிருக்குதுங்க. இண்டிவிஜுவலாக ஒரு கேட் இருக்குது. ஸோ 7.5 HP service இருக்குது. தார் ரோடு பேஸில் இருக்குதுங்க. தார் ரோடு பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு 30 ஃபீட் தார் ரோடுங்க. அது ஃப்ரண்டேஜுடைய லென்த் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு 150 அடி 200 அடி வருங்க ரோடு பேஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இமீடியட் சேலுக்கு வந்திருக்குங்க. மோஸ்ட் ஆஃப் the clients வந்து பார்த்தீங்கன்னா இந்த தார் ரோடு பேஸில் இருக்க ப்ராப்பர்ட்டி தான் கேட்குறாங்க. ஸோ இது வந்திருக்கு. இது மேலும் தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு எங்களுக்கு கால் பண்ணுங்கள். நல்ல ஒரு மவுண்டன் வியூ பக்கத்துலேயே இருக்குதுங்க. இந்த வீடியோ நீங்கள் பார்க்கும்போது தெரியும், நீங்கள் மவுண்டெயின்லாம் நியர்பையில் இருக்கும். ஒரு எக்ஸ்ட்ரானரி லொக்கேஷன் இருக்குதுங்க. அது தார் ரோட்டு மேலே இருக்குது. இந்த பூமி பற்றி மேலும் தகவல் தெரிஞ்சுக்கணுன்னா லைக் பண்ணிக்கங்க, ஷேர் பண்ணிக்கங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, மறக்காமல் கால் பண்ணுங்கள்.